மழை வாசமும் அம்மா கையில ரசமும் மழை நேரத்து கஞ்சி மற்றும் கம்பு கூழ் நினைவுகளின் கதை. மழையின் முதல் சத்தம், மழை துளிகள் கூரை மேல் விழும் சத்தம். அந்த சத்தம் கேட்கிற உடனே மனசு எங்கோ போயிடும். இன்றைக்கு மழைனா அப்போ அம்மா அடுப்புக்கு முன்னாடி நிக்கிற காட்சி தான் ஞாபகம் வரும். மழை பெய்யுது, இன்னைக்கு ரசம் கட்டாயம் அப்படின்னு அம்மா சொல்லுவாங்க. கிராம மழை வாழ்க்கை. மண் வாசனை, தெருவுல தண்ணி ஓடுற சத்தம், காலணி இல்லாம ஓடுற பசங்க, வீட்டு வாசல்ல அம்மா போட்டு வச்சிருக்கும் கருவேப்பிலை, அப்பா கையில் ஈரமான துணி. மழை நேரம் என்றாலே வீடு நிறைய வாழ்க்கை. மழை நேரத்து ரசம். அம்மா சொல்லுவாங்க, மழை காலத்துல ரசம் மருந்து மாதிரி. மிளகு, சீரகம் அம்மி மேல அரைக்கும் சத்தம். அந்த வாசனை மழைய விட முன்னாடி மனசுக்குள்ள புகும். ரசம் கொதிக்கும் போது அம்மா சொல்லும் வார்த்தை, கொதிக்க விடாதே, உம்மென்று இறக்கணும். கஞ்சி ஏழை உணவு இல்லை. இப்போ சொல்லுவாங்க கஞ்சி ஏழை உணவு என்று. ஆனா அப்போ அது ஆரோக்கியம் மிகுந்த உணவு. சாதம், கஞ்சி, வெங்காயம், பச்சை மிளகாய், ஒரு சின்ன கரண்டி நல்லெண்ணெய். மழை நேரத்து கஞ்சி உடம்புக்கும் மனசுக்கும் மருந்து. கம்பு கூழ் உழைப்பின் சுவை. வயலில் வேலை பார்த்து வந்த அப்பா வியர்வை கலந்த சிரிப்பு. இன்னைக்கும் கம்பு கூழா அப்படின்னு அப்பா கேட்பாரு. அம்மா அதுக்கு சிரிச்சுக்கிட்டே உப்பு, வெங்காயம், மோர் கலந்து தருவாங்க. கம்பு கூழ் என்றாலே உழைப்பாளியின் சக்தி. இன்றைய காலமும் அந்த நினைவுகள். இப்போ மழை பெய்யுது, ஆனா அந்த சத்தம் வேற மாதிரி. ரசம் பாக்கெட்ல, கஞ்சி ரெடிமேட் மிக்ஸ்ல, கம்பு கூழ் டயட் ரீலாம். ஆனா அம்மா கையில இருந்த சுவை எங்கும் கிடைக்கல.
உணவு நினைவு. சுவை மட்டும் இல்ல, உணவு கூட ஒரு நினைவு தான் நைன்டிஸ் காலத்துல. ஒரு கரண்டி ரசம், ஒரு பானை கஞ்சி, ஒரு கலயம் கம்பு கூழ், இதெல்லாம் சேர்ந்து நல்ல வாழ்க்கை தான் நம்ம நைன்டிஸ் வாழ்க்கை. மழை தொடரும், மழை இன்னும் பெய்யும், நினைவுகளும் தொடரும். இன்றைக்கும் ரசம் குடிக்கும் போது அம்மா முகம்தான் தெரியும். இந்த கதை பிடிச்சிருந்தா உங்க நினைவுகளையும் பகிருங்க. மழை நேரத்து சுவை, அது சாப்பாடு இல்ல, அது ஒரு வாழ்க்கை. இது போன்ற கதைகளை நீங்கள் கேட்க விரும்பினால் Siddhu Animated world சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க.